பற்றிய கருத்துக்களையும் அங்கே இருக்கக்கூடிய கோவில்களை பற்றியும் நமக்கு பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் சார்பாக அங்கே இருக்கக்கூடிய சகோதரி அவர்கள் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண இருக்கிறாங்க.
ஓம் சாந்தி. பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பாக 12 ஜோதிர்லிங்கம் மற்றும் அமர்நாத் பனிலிங்க தரிசனத்தை நாங்கள் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து ஆன்மீக விழிப்புணர்வு அடைந்து சிவ பரமாத்மானுடைய நல்ல ஆசிகளையும் அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து சௌபாக்கியம் அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சி இங்கே 7வது விழாவாக இன்றைக்கி நாங்கள் நடத்திட்டே இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களை நாங்கள் இந்த ஜோதிலிங்க தரிசனம் வச்சுருக்கோம். இன்னும் முழுமையாக எல்லாருக்குமே இந்த அருள் கிடைக்க வேண்டும் என்ற ஆன்மீக உன்னதமான நோக்கத்தோடு இந்த எக்ஸிபிஷன் நாங்கள் நடத்திட்டுருக்கோம். அனைவரும் வருமாறு நாம் இப்போ அமர்நாத் பனிலிங்கத்தை பார்க்கறதற்காக நாம் இப்போ போகலாம். ஓம் சாந்தி.
நேயர்களே, நாம் இப்போ வந்து அந்த பனிலிங்கத்தை தரிசிக்க போகிறோம். அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா, எப்படி இமயமலையில் வந்து மலை இடங்கள்ல வந்து அந்த லிங்கங்கள் அமைப்பில் இருக்கோ அதே மாதிரி ஒரு இருள் சூழ்ந்த ஒரு மலைக்குள்ளால இருக்கக்கூடியது மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது இது இருக்கும். ஸோ நம்ம இப்போ எல்லாருமே அந்த பனிலிங்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அங்கே ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் இருள் சூழ்ந்த இடமாவே இருக்கும். மலை எப்படி இருக்கோ அதே மாதிரியான செட்டப்பில் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் அந்த ஜோதிர்லிங்க தரிசனத்துக்குள்ளால அந்த மலைக்குள்ளார நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த சகோதரி வந்து போயிட்டுருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அதே அமைப்பு வந்து இங்கே ஃபாலோ பண்ணி செஞ்சுருக்கிறாங்க.
அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கங்களும் அப்படியே அந்த அமைப்பிலேயே செய்யப்பட்டிருக்குது. ஸோ நம்ம எல்லா மாநிலத்துக்கும் போய் தரிசனம் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் இது நேரடியாக பார்த்துக்கலாம். இப்போ
பனிலிங்கத்தை நாம் இப்போ பார்த்துட்ருக்குது அமர்நாத்தினுடைய பனிலிங்கத்தை பார்த்துட்ருக்கோம். அது அங்கே எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா அங்கே எல்லாராலையுமே போய் பார்க்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய பாமர மக்களும் கொஞ்ச நேரத்தில் வந்து அங்குள்ள இயற்கையான அந்த உண்மையான அந்த சூழலையும் அதனுடைய அமைதியையும் அனுபவத்தையும் அனுபவம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நாங்கள் இந்த அமர்நாத் பனிலிங்க தரிசனத்தை இங்கே நடத்திட்டே இருக்கோம். இதை தொடர்ந்து 12 ஜோதிர்லிங்க முக்கியமான ஸ்தலங்கள், அந்த ஸ்தலங்களை நாம் இப்போ பார்க்கலாம். எல்லாமே எல்லாருக்கும் இறைவனுடைய பரமாத்மானுடைய அருளும் ஆசையும் கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது அமர்நாத் லிங்க தரிசனம். இது ஒரு குகைக்குள்ளே அமைச்சிருக்கிறது மாதிரி அமைச்சிருக்காங்க. பனிமலை, அதில் சிவ பரமாத்மா லிங்கமாக இருக்கிறதையும் காட்டியிருக்காங்க. அங்கே ஓம் துனி கூட ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு அங்கே அந்த அமர்நாத்துக்கு போன அந்த அனுபவத்தை நாம் இப்போ நம்மளால் உணர முடிகிறது. எல்லாருமே அது அந்த மாதிரி எங்களுக்கு அந்த அனுபவம் கிடச்சிட்ருக்கு. ரொம்ப எல்லாருமே நல்ல கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நாம் இப்போ அடுத்த ஜோதிர்லிங்கங்களை நாம் பார்க்கலாம் வாங்க. நாம் இப்போ முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது சோமநாத் லிங்க தரிசனம். இது 12 ஜோதிர்லிங்கங்களில் முதலாவதான லிங்கமாக இருந்துகிட்ருக்கு. இது சோமேஸ்வரர் என்னும் பெயரில் வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க நாம். இது குஜராத்தில் வீரவல் அருகில் இந்த பிரபாஸ்படன் என்னும் இடத்துல இது அமைஞ்சிருக்கு. இது பகவானுடைய மகா வாக்கியம். இது வந்து எங்களுக்கு ஞானபூர்வமாக எல்லாருக்கும் விளக்கம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த காட்சிகளை அமைச்சிட்டே இருக்கோம். இதன் மூலம் நான் என்ன ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம் ஈஸ்வரிய ஞானம் எனும் சோமரசத்தை அளிக்கக்கூடியவர் அவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை நடத்திட்டு இருக்கோம். எல்லாரும் நம்ம இனி அடுத்த லிங்கத்தையும் நாம பார்க்கலாம். இந்த சோமநாத் அப்படிங்கிறது குஜராத் மாநிலத்துல இருந்துட்டு இருக்கு. நாம இப்ப அதை இங்க நம்ம இப்ப அதை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நாம இப்ப பார்க்கக்கூடிய ஆந்திரா இருந்துட்டு இருக்கு. ஆந்திரா மாநிலத்துல கர்னூல் மாவட்டத்துல ஸ்ரீ லைசம் என்னும் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இது ஸ்ரீ பகவானுடைய மகா என்ன அப்படின்னா நம்ம ஜீவ ஆத்மாக்களை மாறி மல்லிகார்ஜுனர், மாயாவை வெற்றி அடைந்த அர்ஜுனர்கள் எல்லாருமே ஆகணும். அப்படி அதாவது கிருஷ்ண பரமாத்மா சிவன் எப்படி அர்ஜுனனுக்கு உதவியா இருந்து அவரை அனைத்தையும் வெற்றி அடைய வச்சாரோ அதே மாதிரி நாம இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே தீய குணங்கள்ங்கிற அந்த மாயையில மாட்டிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரையுமே அந்த தீய குணங்களை விடுபடைய வைப்பதற்கான ஒரு நினைவு மல்லிகார்ஜுனர். அது வந்து ஆந்திரா மாநிலத்துல இருந்துட்டு இருக்கு. அடுத்தது நாம பார்த்துட்டு இருக்கக்கூடியது மகா காளேஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மத்திய பிரதேசத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த சிவஸ்தலம் வந்து மத்திய பிரதேசத்தில் சிப்ரா நதிக்கரையில உஜ்ஜயினியின் நகரத்துல அமர்ந்திருக்கு. இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம் என்ன அப்படின்னா, நான் அனைத்து தீமைகளையும் அழிக்கக்கூடியவர் மகா காளேஸ்வர். ஏன்னா இன்னைக்கு உலகம் கலியுக கடைசியில அனைவருடைய மனதையும் தீய குணங்கள் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நல்ல குணங்களுடையவங்கள வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எல்லாருடைய மனதும் இன்னைக்கு பலகீனமா இருக்கிறதுனால அதனுடைய மாயையில நாம மாட்டிட்டு அதுல விடுபட முடியாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு காலத்துல இப்போ இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கத்தின் மூலமா ஸ்ரீ பரமாத்மானுடைய மகா வாக்கிய ராஜயோக தியானத்தின் மூலமா இந்த மாயையிடமிருந்து நாம வெற்றி அடைஞ்சோம். அந்த வெற்றி அடைய வச்சதுக்காக தான் நாம நினைவு சின்னமாக இந்த மகா காளேஸ்வரர் கோவில் கூட நாம ஒரு காலத்துல அமைச்சு வழிபாடு செஞ்சுட்டே இருக்கோம். அந்த தாத்பரியம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த தரிசனம் கூட நடந்துட்டே இருக்கு. நாம அடுத்த தரிசனத்துக்கு போகலாம். அடுத்ததாக நாம் இப்போ பார்க்கக்கூடியது வந்து ஓங்காரேஸ்வர். இதுவும் மத்திய பிரதேசத்தில் இருந்துகிட்ருக்கு. ஓங்காரேஸ்வர் அப்படிங்கிற மற்றொரு பெயரும் இதுக்கு உண்டு. மத்திய பிரதேசத்தில் நர்மதா நதிக்கரையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம். நான் ஓம், நம்ம சத்தியமானவர்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும், நமக்கு தெரியப்படுத்தியது ஸ்ரீ பரமாத்மா இந்த கலியுக கடைசியில தான். இப்போ நாம் எல்லாருமே அதை தெரிஞ்சு உணர்ந்து சத்தியமான பாதையில் சத்தியத்தோடு வாழ்க்கை வாழ்வதற்காக நமக்கு சிவ பரமாத்மா இந்த ராஜயோக தியானத்தில் சத்தியத்தை நமக்கு புரிய வச்சார். அவர் செஞ்ச அந்த நல்ல காரியத்தினுடைய ஞாபக சின்னமாக தான் இந்த ஓங்காரேஸ்வர் அப்படிங்கிற கோவில் கூட நாம் எல்லாருமே அவருக்கு உருவாக்கி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம். அதனுடைய விளக்கத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான நோக்கத்தோடு தான் இந்த தரிசனத்தையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாம் அடுத்த லிங்கத்துக்கு போகலாம் வாங்க.
ஓம் சாந்தி. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது வைத்தியநாதர். இது வந்து ஜார்க்கண்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்துகிட்ருக்கு. தியோகார் என்னும் இடத்துல இது அமைஞ்சிருக்கு. இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம் என்ன அப்படின்னா, நாம் அனைவருமே இந்த தீய குணங்களால் தான் இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டுட்ருக்கோம். தீய குணங்களை வெற்றி அடையும் பொழுது சதா ஆரோக்கியமானவர்களாக நாம் ஆக முடியும். நம்ம எல்லாருடைய மனநோய் உடல் நோயை தீர்த்து தந்திருக்காங்க சிவ பரமாத்மா ஒரு காலத்தில். அதனுடைய நினைவு சின்னமாக தான் நம்ம சிவனுக்கு வைத்தீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்டு அவருக்கும் ஒரு ஆலயத்தை அமைச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டே வந்தோம். நாம் எல்லாருமே ஸ்ரீ பகவானுடைய அருள் பெற்று மனநோய் உடல் நோய் அனைத்திலுமிருந்து நாம் விடுபட்டு வாழ முடியும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த தரிசனத்தையும் நாம் எல்லாருக்குமே வச்சிட்ருக்கோம். அடுத்த லிங்கத்துக்கு நாம் போகலாம். அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது பீமா சங்கர். இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த கோவில் வந்து மகாராஷ்டிராவில் உள்ள பூனாவுக்கு அருகாமையில் சகாயத்ரிங்கிற மலைத்தொடருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம் என்ன அப்படின்னா, நாம் அசுரர்களை அசுர சமஸ்காரங்களை வதம் செய்யக்கூடியவங்க. இன்னைக்கு கூட நம்ம வருடா வருடம் என்ன செஞ்சிட்ருக்கோம், சூர சம்காரம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுரன் அப்படின்னாலே தீய குணங்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னைக்கு அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஏன்னா அதனுடைய உண்மை புரியலை. இப்போ இந்த ராஜயோக தியானத்தின் மூலமாக ஸ்ரீ பகவான் வந்து நமக்கு புரிய வைக்கிறாரு. நமக்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள் தான் அசுரன். நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய குணங்களை அழிக்கும் பொழுது நாம் நல்ல குணங்களுடைய தெய்வீக குணங்களுடைய தேவதையாக மாற முடியும். அப்படி நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருந்தார் ஒரு காலத்தில். இதே மாதிரி அதனுடைய ஞாபகம் தான் நம்ம பீமா சங்கர் அப்படின்ட்டு அந்த இடத்துல கூட நாம அமைச்சிருந்தோம். இப்போ எல்லாருமே நிறைய பேர் அந்த இருக்காங்க, ஸ்ரீ பகவானுடைய பாக்கியத்தையும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. நாம அடுத்த இதுக்கு போகலாம். போயிடும், அப்படி வரட்டுமே, அவங்களும் பார்க்கலாமா? இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கக்கூடியது ராமேஸ்வர். இது வந்து பாரத நாட்டினுடைய தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் கடைசியில் இருந்துட்டு இருக்கு. தென்கோயில் ஓரத்தில் இருக்குது ராமேஸ்வரத்தில் இந்த திருத்தலம். இது கடற்கரை திருத்தலத்தினுடைய 24 விசேஷ தீர்த்தங்கள் கூட இங்கே இருந்துகிட்ருக்கும். இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம் என்ன அப்படின்னா, ராமர் போன்ற அனைத்து தேவதைகளுக்கும் ஸ்ரீ பகவான் தான் தந்தையாக விளங்குகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான நோக்கத்தோடு தான் இந்த தரிசனத்தை நாம் அமைச்சிருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க, அதனுடைய பயனை கூட அடைஞ்சிட்ருக்காங்க. நாம் அடுத்த லிங்கத்துக்கு கூட போகலாம்.
இப்போ நாம் பார்க்கக்கூடியது நாகேஸ்வர். இது வந்து குஜராத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. மாநிலத்தில் சௌராஷ்டிரா கடற்கரை ஓரத்தில் துவாரகா என்னும் இடத்துல இந்த நாகேஸ்வர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இது ஸ்ரீ பகவானுடைய மகா வாக்கியம். அது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், தீய விகார குணங்களை வந்து விஷத்தை அழிக்கக்கூடியவர். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் தான் விஷத்துக்கு சமமானது. அதை நீக்கிறாரு இந்த சங்கம் கடைசி நேர கலியுக கடைசியில். அவர் நமக்கு அந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சு தந்தனால தான் நாகேஸ்வர் ரூபத்தில் கூட நம்ம சிவனுக்கு இந்த மாதிரி ஒரு கோவில் அமைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இது கூட வச்சுருக்கோம். அடுத்த கோயில் ஓம் சாந்தி. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது விஸ்வநாத். அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, தமிழ் காசியில் இருந்துகிட்ருக்கு, பிரசித்தமானதாகும். அங்கே போனால் எல்லாருமே நாம் முக்தி நிலையை கூட அடையலாம் அப்படின்னா கூட ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அங்கே போவாங்க. அதுவும் இறைவன் வந்து நம்ம எல்லாரையுமே தீய குணங்களிலிருந்து விடுவிக்கிறாரு, அப்புறம் பந்தனங்கள்லேருந்து விடுவிக்கிறார். பல விஷயங்கள்லேருந்து நாம் விடுதலை அடைய முடியும், விடுதலை அடைய வச்சிருக்காரு. அதனுடைய ஞாபக சின்னமாக தான் நாம் இப்போ என்ன செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி லிங்கம்லாம் அமைச்சு நம்ம சிவனை வழிபாடு பட்டுட்டு இருந்தோம். இப்போ நாம் அடுத்த லிங்கத்துக்கு போகலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கேதார்நாத். அது வந்து இமயமலையில் இருந்துகிட்ருக்கு, மந்தாகினி நதிக்கரையில் இருந்துகிட்ருக்கு. ஓம் சாந்தி. அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது திரியம்புகேஸ்வரர். இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது, நாசிக் ரோடு அருகில் இருந்துகிட்ருக்கு. இதில் என்ன அப்படின்னா சிவ பரமாத்மா பிரம்மா விஷ்ணு சங்கர் மூலமாக படைத்தல் காத்தல் அழித்தல் மூன்று காரியத்தை செஞ்சுருக்காரு. அதில் என்ன அப்படின்னா நல்ல எண்ணங்களை உருவாக்கணும், நல்ல எண்ணங்களை நம்ம பாதுகாக்கணும், தீய குணங்களை அழிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் சிவ பரமாத்மா நமக்கு அந்த விஷயங்களை புரிய வச்சிருக்காரு. அதன் மூலமாக தான் அவருக்கு இந்த மாதிரி திரியம்புகேஸ்வர் கோவில் கூட நம்ம உருவாக்கி வழிபாடு பட்டுட்டு வந்தோம். அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த தரிசனத்தையும் எல்லாருக்காக வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கிருஷ்ணேஸ்வர். இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராவில் உள்ள அவுரங்காபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ பகவானுடைய மகா வாக்கியம், சிவன் வந்து பலகீனமான ஆத்மாக்களுக்கு கூட உயிர் தானம் அளிக்கக்கூடியவர். இது வந்து மகாராஷ்டிராவில் உள்ள அவுரங்காபாத் அருகே இத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு குஷ்மேஸ்வர் அப்படிங்கிற மறுபெயரும் கூட இந்த கோவிலுக்கு இருக்குது.
நம்ம எல்லாருமே சக்திசாலி ஆக்கியிருக்கார் ஒரு காலத்தில் சிவபரமாத்மா. அதனுடைய ஞாபக சின்னமாக தான் இந்த மாதிரி லிங்க நாம் அமைச்சு கூட சிவனை நாம் வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த தரிசனம் கூட எல்லாருக்காகவும் வச்சிருக்கு. ஓம் சாந்தி.
நேயர்களே, நாம் தற்போது காத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி அருமையாக இங்கே உள்ள லிங்கங்களை பற்றியும், நம்ம மாவட்டத்தில் மாநிலங்கள் முழுக்க இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை பற்றியும், அந்த லிங்க வடிவிலான சிவனை வணங்கக்கூடிய அந்த வழக்கங்களை பற்றியும் நமக்கு சொன்னாங்க. சிஸ்டர் எங்கே இருக்காங்க கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு சிஸ்டர் பேசணும், லைவ்ல போயிட்டு இருக்கு. நேயர்களே, நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இந்த சிவலிங்கங்களை பின்னர் ஒரு ஆத்மாவானது எப்படிப்பட்ட புண்ணியங்களுக்கு ஆட்படுகிறது என்பதை பற்றியும், இங்கு இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு மிகச் சிறப்பாக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த சகோதரிகள் வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காட்சியினை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நிலையும் ஆத்மா எப்படி அடைகிறது என்பதை பற்றி மிக தெளிவாக இங்கே படங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது, படங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது.
கிட்டத்தட்ட 12 மாநிலங்களிலிருந்து இருக்கக்கூடிய கோயில்களுடைய மாதிரி வடிவத்தை நம்ம எல்லாமே பார்த்துருக்குறோம். ஸோ இங்கே ஏராளமான மக்களும் வந்திருக்கிறாங்க. இந்த மக்கள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைகளுக்கு ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷன், பல விளக்கங்களுடைய அந்த தகவல் அட்டைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஸோ அது மூலமாக அதை பார்த்து அதை பற்றி உள்ள விஷயங்களை ரொம்ப தெளிவாட்டு இங்கே இருக்கக்கூடிய பிரம்மா குமாரிகள் இயக்கத்தை சார்ந்த சகோதரிகள் எல்லாருமே மிக தெளிவாக வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நம்ம கிட்டத்தட்ட தக்கலை என்று சொல்லக்கூடிய நம்ம குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலை பகுதியில் பார்த்த சாரதி என்று சொல்லக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயில் தான் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெரிந்து கொள்வதற்காக பல புத்தகங்களையும் பிரம்மகுமாரி இயக்கத்தின் சார்பில் வந்து மக்களுக்கு வழங்கிட்டு வர்றாங்க. நம்ம அந்த காட்சியை நேரடியாக பார்க்குறோம். அந்த புத்தகங்கள் இருக்கக்கூடிய ஆழ்ந்த கருத்துக்களையும் அந்த ஒவ்வொரு புத்தகங்களுடைய நிலைகளை பற்றி மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்த பின்னரே அந்த மக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. கண்டிப்பாக இந்த நம்ம மாவட்டத்தில் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா ஆன்மீக நெஞ்சங்களும் வந்து இந்த இடத்திற்கு வரணும். இங்கே இருக்கக்கூடிய ஜோதிலிங்கங்களை தரிசனம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த ஜோதிலிங்கங்களை அனைவருமே தரிசனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே உங்கள் கருடா டிவி வழியாக இதை உங்களுக்கு தெரிந்த சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை அனுப்பிவிட்டு அது மூலமாக நிறைய மக்கள் அந்த புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வந்து செல்லக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து இங்கே இருக்கக்கூடிய துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் இந்த நிகழ்ச்சி பற்றிய விஷயங்களை மக்களுக்கு வந்து தெளிவாக எடுத்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். குமாரி இயக்கத்தை சார்ந்த அந்த வந்து எல்லா மக்களுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய துண்டு பிரசுரங்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து தெளிவாக கொடுக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நேயர்களே, நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இந்த பார்த்த சாரதி தக்கலையில் இருக்கக்கூடிய பார்த்த சாரதி கோயில் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துடனே வந்து இந்த 12 ஜோதி தரிசனம் செய்ய வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கு கொடுக்கக்கூடிய ஆன்மீக கருத்துக்களையும் ஒரு அட்வைஸ் ஆலோசனைகளையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக தெளிவாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக ஒரு அத்தியாவசியமானதாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தோட உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்து இந்த ஒரு புண்ணிய காரியங்களை தரிசனம் செய்தும் பார்த்தும் கேட்டும் இந்த விஷயங்களை தொடர்ந்து சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தை பெற வேண்டும் என்பது எங்கள் கருடா டிவி வாயிலாக உங்களுக்கு சொல்லி பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம்.